அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த விஸ்வாவசு சித்திரை மாதம் துவக்கத்திலே நமக்கு நல்ல எதிர்காலம் காட்டுறது. அந்த கிரகநாதர்கள் அதிகமாக தொல்லை இல்லாதபடி முக்கியமான நாதர்கள் ராகு கேதுக்களும் அதே மாதிரி குருவும் பேர்றாங்க. ராகு கேதுக்கள் சித்திரை 13ஆம் தேதி பேர்றார். அதாவது 26 ஏப்ரல் 26ஆம் தேதி. அதுவே குருவானவர் மாத கடைசியில் 28ஆம் தேதி, அதாவது 11 மே அன்று 2025 பேர்றார், மீனத்துக்கு பேர்றார். அதிகபட்சம் பார்த்தோன்னா கும்பத்தில் சனீஸ்வரர் உட்கார்ந்துருப்பார். இப்போதைக்கு போக போதில்லை, அது இருக்கும். பராபவ வருஷம்லாம் முடிஞ்சு கடைசியில் இந்த விசுவாசத்தில் கடைசியில் தான் மாசி மாதத்துலாம் பேர். இப்போ ஒன்றும் இல்லை. 26 2026. இந்த புதன் அக்கரமாகி 27 வரை மீனத்தில் உட்காந்துருக்காரு. மீனத்தில் யார் உட்காந்துருக்காருன்னா புதன் உட்காந்துருக்கார். சுக்கிரன் அக்கரமாகி சரியாயிடுறார். அதுக்கு பிறகு நம்ம ராகு இருக்கார். ஏன் சொல்ல பண்ணுறது நம்ம ராகு ஏன் சொல்கிறேன்? வாழ விடவும் கூடாது, வாழ கூடாது, வாழக்கூடாது. இது மாதிரி ஒரு என்ன பண்ண துஷ்டர்களாச்சே, அதனால் சொல்ல வேண்டியிருக்கு. அது முக்கியமாக இந்த சுக்கராச்சாரியார் இருக்கார், புதன் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் தான் அந்த பாம்புகளுக்கே ஒத்து போகிறவங்க. அவங்க சொல்கிறபடி தான் அந்த பாம்பு கேட்கும். ராகுவோ கேதுவோ அவர் கண்ணை காட்டி விட்டுட்டு ஏற்றி விட வேண்டியது, அப்புறம் அடக்க வேண்டியது, இதுதான் வேலை. இப்போ என்ன வேடிக்கைன்னா, சந்திரன் துவக்கத்திலே துலாத்தில் நின்று சுவாதியில் நிற்கிறார். சுவாதி ராகுவோடு பாருங்கள் வேடிக்கை, சுத்த பாம்பு. அதே மாதிரி இந்த அமைப்பில் பார்க்கும்போது கும்பத்தில் போய் இறங்கின உடனேயே இந்த ராகுக்கு எது ரிவர்ஸ் தான் இறங்குவாங்க. போகாத ஊருக்கு இறங்கி சனீஸ்வரர்லாம் பிடிச்சின்ட்டுருவாங்க. எதுக்கே சனீஸ்வரர்கள் தெரியும் நமக்கு எப்படின்னு. ராகு வேலை வந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருப்பார். கர்மங்களை நகரணுமே, வெறும் கர்மன்னு வச்சு பூமியில் போகிறேன்னா போதுமா? இருந்து வாழ்ந்து அனுபவிச்சுட்டு எல்லாரும் சுகமாக இருந்து அவனோட எல்லா விஷயம் டீம் ஒர்க்காக பண்ணி அவனை அனுபவிச்சுன்னு போய் நல்லது போய் சேரணும். அதுதான் வச்சுருக்கு தவிர இயல்பு வாழ்க்கையிலேருந்து பாழாக்கி போய் நாசமாக போகிறதுக்கு எப்படியெல்லாமா வாழணும், இப்படி தான் வாழக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த பாம்பு வேறு வந்து உட்காந்து விட்டுதுன்னா அவர் என்ன பண்ணுவார்? இன்று போய் நாளை வா கேஸ் தான். இந்த பிள்ளையாரை சனீஸ்வரர் பிடிக்கும்போது இன்று போய் நாளை வா கேஸ், அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆக்கிடுவார்.
இப்போ என்ன பண்ணலாம்? நல்ல காலம் குரு வந்து இதில் உட்கார்ந்துருக்கார் ரிஷபத்தில். ரிஷபத்தில் உட்கார்ந்த குருவும் மீனத்தில் உட்கார்ந்த சுக்கிரனும் ராசி பருவத்தையும் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும், கவலையே இல்லை. கீழே இறங்கின உடனே சூரியன் சித்திரை மாதம்னால மேஷத்தில் இருப்பார். தனியாக உட்காந்துருக்காரு. இந்த பாம்பு வர இறங்கிருச்சுன்னா பார்க்குமே, சனீஸ்வரன் பார்க்குறாரு, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அமைதியாருன்றார். அதே மாதிரி ராகு கேது யார், ராகுக்கு கீழே இறங்கின உடனே சனியோடு சேர்ந்துட்டு சூரியனை பார்க்குற உடனே என்ன பண்ணுற, புதன் விறுவிறுன்னு மேஷத்துக்கு போயிடுறாரு. மேஷத்துக்கு போய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துறாரு. பார்த்தியா நான் மெனக்கிட்டு சொன்னேன், உன் கண்ணை வச்சு பார்க்காதன்னு, கேட்க மாட்டேன்றீங்க சொல்லிட்டு ஒரு அறுக்கிறார். அந்த செவ்வாய் கடகத்தில் உட்காந்துட்டு நேரு 8ஆம் பார்வையை பார்க்குறாரு. செவ்வாய் பலம் நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்கம் ஆகிடுறது. சனீஸ்வரனையும் பார்க்குறார். இந்த ராகு பெயர்ந்த உடனே அவரையும் பார்க்குறார். சனீஸ்வரனை பார்த்தாலும் பரவாயில்ல, இந்த மூமெண்ட் இருக்கும். இந்த ராகு பார்த்த உடனே செவ்வாய் தன்னுடைய இதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு வாங்க வாங்க அப்படின்னு அவருக்கு சர்வீஸ் பண்ண போயிடுறார். இதெல்லாம் ஒரு நல்லது கெட்டதுன்னு இல்லாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலை உண்டாக்கி நிறைய வந்தாலும் எதுக்காக நமக்கு செலவழிக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் காலம் நகர்ந்து போகும். Purpose of living in the world அப்படின்னு இருக்கும்போது நம்மளது பொறுத்து தர்மசாஸ்திரத்தை பிரகாரம் நடந்தே ஆகணும், பாரம்பரியத்தில் பண்ண ஆகணும். அதுவும் நன்னா இருக்கும். ஆனாலும் மனசில் ஏதாவது குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் புது வருஷத்தினுடைய அமைப்பு. இனி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பார்ந்த Kanni ராசி நேயர்களே, சித்திரை மாதம் விஸ்வாசு வருஷம் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பெருமிதமான அமைப்பு அமைந்திருக்கு தெரியுங்களா? Kanni டைரெக்டாக நேர உபயராசியில் டேர்னிங் பாயிண்ட் இது. அங்கே நேர குருவோட தான் மீனத்தை பார்க்குறது இருக்குங்களா? சப்தமாதி குரு 9ஆம் வீட்டில் உட்கார்ந்துருப்பார். கன்னிக்கு 9ஆம் வீடு சொல்லக்கூடிய அந்த ரிஷபத்தில் ஜம்முன்னு பலத்தோடு தான் இருப்பார். அப்புறம் 10ஆம் வீடு போகிறார், 9 10 சொல்லக்கூடியது. அந்த 9ஆம் வீட்டுக்கு வந்து சுக்கிராச்சாரியார் நேர கன்னிக்கு சப்தத்தில் உட்காந்துருப்பார். வக்கரமாக இருக்கேன்னு பார்க்க வேணாம், கூடயே ராகு உட்காந்துருப்பான். அப்புறம் தான் கீழே இறங்குறார். அந்த புதனும் உட்காந்துருப்பார். இந்த மாதிரி தானே உட்காந்துட்டு இருக்கிறாங்க, உட்காந்துருப்பார். டைரெக்டாக வக்கரம் உடனே முடிஞ்சிடும். சித்திரை மாதத்துலேயே முடிஞ்சு போச்சு, பலமேடுறது. சுக்கராச்சாரியோட ரிஷபத்துக்கு மிதுனத்துக்கு பேர்ற வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கிற குருவும் அது ரெண்டு பேரும் பலம் உள்ளவங்க தான். சுக்கிரனும் ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. குரு சப்தமாதிபதி சுகஸ்தானாதிபதி, அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு குடும்ப நிர்வாகி மாதிரி தலைவி மாதிரி அவர் தான் பார்த்துக்கணும், குரு தான் பார்க்கணும். இத்தனை நாளாக அதான் கதை பண்ணியிருந்தார், பாம்பு கம்பு அது இது ஹிம்சையாக இருக்குன்னு. இப்போ வந்து ஜம்முன்னு ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். பாம்பு தோஷத்தை போக்குறார் உட்காந்துட்டு. அதான் வேடிக்கை பாருங்க. ராகு கீழே இறங்கிடுவான், மேலேருந்து கீழே இறங்குற கேஸ் தான் அதெல்லாம். சனியோட கூடிடுவார் கும்பத்தில். ஆறாம் வீடு, ஆறாம் வீடு முதலீடு ஸ்தானம். பல தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கடன்றதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம கடன் பட்டிருக்கோம், கடனை தீர்க்கணும், அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பேர். அதுதான் ஆறாம் வீடு. அது காலபுருஷனுடைய வீடு பொறுத்த வரைக்கும் மோட்சஸ்தானத்துக்கு முந்தின வந்து எல்லா கடன் நிவர்த்தி பண்ணணும், அப்போ தான் ரிலீஸ் பண்ணுவான். எப்படி வாங்க சரீரத்துலேருந்து மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழி கொண்டாந்து எல்லாம் ரிலீஸ் பண்ணுவான். பழையன கழிதலும் புதின சேர்தலும், அதுதான் நம்ம தான் அவ்வளோ பண்ணியிருப்போமே. அப்புறம் அங்கேருந்து பார்த்தோன்னா மிதுனத்தில் போகிறப்போ, மிதுனத்தில் அடுத்தது பார்த்தோன்னா துலாத்தில் போகிறப்போ, இப்படி மாற்றி மாற்றி பிறந்துட்டு இருக்க வேண்டியதுதான். நம்ம ஒன்றும் பெருசாக மேலே மகான்களே போக முடியல, நம்ம எங்கே போகிறது? இருந்தாலும் ஒரு நம்பிக்கை தான். இந்த இதில் கன்னியினுடைய அமைப்பாகும்போது அந்த குருவும் சுக்கிரனும் தொடர்பு கொண்டனால அல்பாயுசில் யாரும் போக மாட்டாங்க. வியாதியில் மாட்டிட்டு சாவலாம் மாட்டோம். வியாதிகள்லாம் வராது. அது வேறு இப்போ குறைஞ்சி போச்சு, எல்லாம் குறைஞ்சிரும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். அது ஒரு ஆயுள் இருந்தால் மட்டும் உடம்பு நீண்ட நல்ல ஆரோக்கியமான ஒரு உடம்பு கிடைக்கணும். இதெல்லாம் வேணும். அதெல்லாம் பிரமாதம் பண்ணுறது. சர்ப்பம் உட்கார்ந்துருக்குன்னா சர்ப்பம் வந்து அவருடைய எய்ட்ஸ் ஆகுக்கெதுக்கு புதனுக்கு 2 பேரும், சுக்கிரனுக்கு புதனுக்கு 2 பக்கபாலம் மாதிரி பாடி கார்டு பிஏ எல்லாமே ஆளுனால் அவன் தான். இந்த உலகத்தில் ஏமாறாத ஆள் கிடையவே கிடையாது. கோட்டை விட்டுருவாங்க. அந்த அளவு கர்மங்கள் நம்ம கண்ணை மறைச்சிரும், முட்டாளாக்கப்படுவோம். அதுதான் சூரியனே கோட்டை விட்டுருவான் ராகு கேதுக்கிட்ட, சந்திரனும் அப்படி தான். அது ஒரு ட்ராமா தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக இந்த கருப்புக்கா சம்மந்தப்பட்ட சனியும் கருப்பு தான், கிருஷ்ணனும் கருப்பு தான், இதெல்லாம் இருக்குதுங்க. எல்லாம் எல்லாம் எப்படி எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணுவாங்க. கண்ணை கட்டி விடுறதுன்னா நம்ம அறிவு மயங்கி போடுறதுன்னு அர்த்தம். பிளாக் லிஸ்ட்டுன்னு பேர். அது பேர் ஒழிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. பொதுவாக அவேர்னஸ் வரணும்னா அறிவு விருத்தி ஆகணும். அறிவு விருத்தி ஆகிடுத்துன்னா வியாபாரம் வராது, ஜீரோ ஆகிடும். முட்டாளாக்கினா தான் வியாபாரம் வரும். அந்த பிஸ்னஸ் பீப்புள் இல்லை Kanni, அது பாருங்கள், சுக்கரனையும் அவரையும் பச்சிருக்கு, 2 பேருக்கும் வேணும். கொலை பண்ணுற கொள்ளைக்காரன் அடிக்கிறவனுக்கும் சலுகை போகிறது, இது ஏமாந்துருக்கிறது ஒன்று கம்மி போகுது. அவன் ஏமாறாமல் புத்திசாலித்தை சமாளிப்பான். இருந்தாலும் அவன் நான் பயங்கரமாக போய்ட்டு மேலே போவான், இது சின்ன இப்படியே காலத்தை ஓடணும், இப்படி தான் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தோன்னா சந்திரன் சுவாதியில் நிற்கிறான். Kanni ரெண்டாம் வீட்டு துலாத்தில் இருந்துட்டு நேராக பார்த்துட்டு சூரியனை பார்க்குறாரு. கன்னியினுடைய 8ஆம் வீட்டில் கூத்து நடக்கிறது. Kanni ரெண்டாம் வீட்டில் சப்தமத்தில் பார்க்கும்போது கன்னியினுடைய 8ஆம் வீடு மேஷம். மேஷத்துக்கும் கன்னிக்கும் ரொம்ப எதை பொறுத்து உங்களுக்கு தெரியும். அந்த சந்திரத்தில் புதன் உட்கார்ந்துடுறார் 8ஆம் வீடு. புதனுக்கு மறைவு ஸ்தான வீடெல்லாம் கிடையாது, பகவானே அவர் தான் உட்காந்துட்டு எப்போதும் புத்தியை வேறு மாதிரி பயன்படுத்தணும். சிச்சினே பார்த்துட்டு இருப்பான், கண்ணில் தெரியும் எல்லாமே. எப்படிலாம் இது பண்ணால் காரியம் ஆகும், எப்படி பண்ணால் நம்ம வழி ஆகும், எப்படி ஒரு முட்டாளாக்கணும், இப்படிலாம் கண்ணுலேயே தெரியும். அந்த மாதிரி தான் அமைப்பு புதனுக்கு. அப்படியே பிரில்லியன்சி வரும். ஏன்னா மற்றவனுக்கு இம்சை இல்லாமல் செய்யணும் இல்லை. ஆப்ரேஷன் ஆகலாம் பயந்துட்டே உட்காந்துட்டு இருப்பான், சிச்சினே பேசிகிட்டே பார்த்துட்டு இருப்பார். ஏந்து போ, ஆப்ரேஷன் ஆகிடுத்து ஆகிடுத்து. ஆனால் அந்த மாதிரி டெக்னிக் எவ்வளோ எவ்வளோ இருக்குமோ அந்த மாதிரி பிரமாதமான அமைப்பில் இருக்குது. 5ஆம் வீடு சொல்லக்கூடிய சனீஸ்வரர் 6ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார். ஏன் 6ஆம் வீட்டில் உட்காந்தோன்னா முதலீடு ஸ்தானத்தில் உட்காந்துரு, கூடிய ராகு இருக்கார். ராகு ஏன் கூட இருந்தால் வியாபாரம்னா 1க்கு 100 மடங்கு வியாபாரம் ஆகும். சனீஸ்வருக்கு அது பிடிக்காது. சனீஸ்வரர் அடங்கி தான் ஆகணும் ராகுக்கு. இப்போ மல்டிபிள் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் மட்டும் இல்லை, லாபம் பல மடங்கு வரும். இருக்கிற சூழ்நிலையை பயன்படுத்திட்டு எக்ஸ்டார்ஷன் எக்ஸ்ப்ளாய்டேஷன் வரும். முதலீடு அப்படி தான், அது பேர் எக்ஸ்ப்ளாய்டேஷன் பாங்க இங்கிலீஷில். வேறு வழி இல்லை. Accustom to purchase whatever it is. ஏதோ ரூபாய் கொடுத்து வாங்கி ஆகணும், கொள்ளணும், ஓட்டணும். அதே மாதிரி பொருள், இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் எங்கெங்கே சந்தர்ப்பம் கிடைக்குதோ அதெல்லாம் பயன்படுத்திக்கு அமைப்பு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகக்கூடிய அமைப்பு தான் இந்த கன்னிக்கு இருக்குது. ஸோ இப்படி நெட்வொர்க் நிறைய சௌரியம் படுறது. இருந்தாலும் வாழ்க்கையில் நெட்வொர்க்கே சோறு போட போகிறதில்ல. அது வசதிகள் எப்போ உண்டாலும் உண்டு. அந்த சப்தமத்தின் சம்மந்தப்பட்ட கன்னியின் சப்தமத்தில் இது பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. ராகு இறங்கிட்டான், அப்பாடா 6ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். சனீஸ்வரன் உட்காந்துருக்கார். அட்டகாசமாக இருக்கும். வியாபார ஆக்டிவிட்டீஸுக்கெல்லாம் எந்த அளவுக்கு துணை போனோமோ அந்த அளவுக்கு நெட்வொர்க்கில் பயன்படக்கூடியதான் ராகு கேதுக்கள். 12 அயனசேன போகத்தில் கேது உட்காந்துருக்காரு. எல்லாம் உன் தயவு தெய்வமே அப்படின்னு ஒரு பிஐபி பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. காரியம் ஆகணும். அவன் ஊதினா புத்துன்னு ஊந்துருவான். அது வந்து அவனால் காரியம் ஆகணும், அதுக்காக அவனப்பா அப்படி போகிறது. அந்த மாதிரி நான் 12ஆம் வீட்டில் கேது உட்காந்தான்னா புத்தியை பயன்படுத்தி என்னென்ன உண்டோ அதை பண்ணி கொடுக்கணும்.
எவ்வளோ இருக்குது பாருங்க. எப்படி அறிவுனால் முட்டாளாக்கப்படணும்னா 12ஆம் வீட்டில் கேது உட்காரணும். 2ஆம் வீட்டில் உட்காந்தானா குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டான், தனக்கு ஏற்ற மாதிரி குடும்பத்தை உண்டாக்கிப்பான். அதை பாருங்கள். இதெல்லாம் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த ராகுக்கு நேரடியாக எதுவும் பண்ணாது. எதை சார்ந்திருக்கோ, சாரணானோ, எந்த வீடு நிற்கிறாங்களோ அது சம்மந்தப்பட்ட யார் கூட நிற்கிறாங்களோ எல்லாரையும் கபக்ஸ் பண்ணிடுவார். அதுதான் அவங்கள வச்சுனே எல்லாம் முடிச்சிடுவார். ரொம்ப ஆபத்தும். இப்போ சனீஸ்வரர் ராகுட்ட மாடுதுன்னா 7ஆம் நாடு சனி, 8ஆம் நாடு சனி, 9ஆம் நாடு சனி, 4 சுகஸ்தான சனி, இதெல்லாம் சதுர்ஸ்தான சனி, இதெல்லாம் எதுவுமே ஒரு பண்ணாது. அது என்ன சொல்கிறதோ அது பிரகாரம் தான். எப்படி பாருங்க. பண்ணிட்டு உடனே சர்பத்தை வலையில் உண்டாக்கிட்டு சூரியனை பார்த்து தயாராக பார்த்துட்டு இருக்கு. உடனே புதன் வந்து மேஷத்தில் வந்து உட்காந்துட்டார். கண்ணுடைய 8ஆம் வீட்டில் சூரியன் உட்காந்துருக்காருன்னா புதனுக்கு ஆபத்து, கன்னிக்கு எதுவுமே ஆபத்து தான். ஆனால் புதன் போய் உட்காந்துட்டார், உடனே உட்காந்துட்டார். சர்ப்பம் வந்து நமக்கு வேண்டியவன்லாம் கிடையாது யாருக்குமே, கன்னிக்கும் சரி யாருக்குமே வேண்டியவன் சொல்லிக்கலாம். தவிர துஷ்டன் என்னைக்காவது வேண்டிக்கிறான் இருப்பானா? துஷ்டன் மோசமான ஆள், மாஃபியா கும்பல், எவனுக்கும் ஃப்ரெண்டாலாம் இருக்க முடியாது, ஆபத்து. அவனும் அதை மாதிரி இருந்தால் தான் அது ஒத்துழைக்கும். அதே மாதிரி ராகுக்கேதுகளுக்கு பகவானுக்கு ஆப்படுகிறது. அதெல்லாம் காளிங்க நேரத்தில் கிருஷ்ணரே வந்துருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்பேற்பட்ட நிலையில் லாபஸ்தானாதிபதி பாக்யாதிபதி சுக்கராச்சாரியார், பத்தமாதிபதி சுகஸ்தானாதிபதி குருவோட ராசி பரிவர்த்தனை பண்ணி அனுபவிக்கிறார். அப்புறம்தான் பிறகு 10ஆம் வீட்டில் 9ஆம் வீட்டுக்கு விட்டு தாண்டி 10ஆம் வீட்டுக்கு வந்துடுறார் குரு. 10ஆம் வீட்டில் மற்றவங்களுக்கு யாரும் உட்காரக்கூடாது. குரு ஒன்றும் நாயக்கில்லை. எங்கேயாவது எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக எல்லா ஒர்க்கும் நடக்குமா? நடக்காது இல்லை. அப்படி பண்ணால் தான் இவர் சம்பளம் கொடுப்பார், நேர்மையான முறையில் இருக்கணும். அப்படி தான் இருக்கணும்னா எந்த ஒர்க்கும் நடக்காது, ஒன்றும் நடக்காது, கொலாப்ஸ் ஆகிடும் எல்லாம். அதெல்லாம் 10ஆம் வீட்டில் குரு உட்கார கண்டிஷன்லாம் போட்டுவார். 10ஆம் வீட்டு இந்த மாதிரி இருக்கணும் ஜீவனம், இந்த மாதிரி இருக்கணும், இப்படி அந்த பாதி பேர் வேலைக்கு போகும்போது எப்படி கேட்குறாங்க பாருங்கள். இவ்வளோ சம்பளம் வரணும், எனக்கு அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி ஒர்க், இப்படிலாம் கணக்கு போட்டேன்னா வியாபாரம் எதுக்கு பண்ணுறான்? உனக்கேற்ற மாதிரி வியாபாரம் பண்ண முடியும், வேலை கொடுத்து சம்பாதிச்சு கொடுக்க முடியும். அவனுக்கு கேட்டால் நீ மாற்றிக்கணும். அந்த மாற்ற மாட்டார்ந்துக்காக தான் குரு 10ஆம் வீட்டுன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது, வேறு ஒன்றும் இல்லை. ஆக அந்த 10ஆம் வீட்டு அதிபர் சொல்ல புதன் இந்த கன்னிக்கு சம்மந்தப்பட்டவருக்கு அவரே தான். அது தத்தம் பண்ணாமல் மறைவுத்தான 8ஆம் வீடு கன்னிக்கு 8ஆம் வீடுல புதன் சூரியனை உட்கார்ந்துட்டு டைவர்ட் பண்ணுறது. புதன் இருந்ததுன்னா கூட சூரியனுக்கு ஒரு தெம்பு, அவர் சொல்கிறபடி தான் கேட்கணும். அவர் சொல்கிறபடி கண்டிப்பாக கேட்பார் சூரியன், அது கவலையே படலை. பாம்பு உடனே கண்ட்ரோல் பண்ணுவார், கண்ணை காட்டி அமைதியாக இருன்னு. சுக்கிரனை பின்னாடி போவார், இந்த மாதம் முடிஞ்சுன்னு போயிடுவார். அது வரைக்கும் சுக்கராச்சாரியர் அங்கே போயிடுவார்.
மிதுனத்துக்கு போயிடுவார். குரு பயிற்சி ஆகும். இந்த சித்திரை கடைசியில் பெயர்றார் 28ஆம் தேதி. அது வரைக்கும் அங்கே தான் இருப்பார், கவலை இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது முக்கியமான கிரகங்களாச்சு. பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வரர் 6ஆம் வீட்டில் உட்காந்து செயல்படுறார். சனீஸ்வரன் 6ஆம் வீட்டில் உட்கார்ந்தது நல்லது, அது ஆச்சு. அடுத்தது செவ்வாய் 3ஆம் வீடு அதிகாரி, எப்படி பாருங்கள், அவர் வந்து லாபத்தில் உட்கார்ந்துருக்காரு, அதுவும் நல்லது. இப்படி இல்லை சனீஸ்வரன் தொடர்பு கொள்கிறார். முக்கியமான ஆள் தொடர்பு கொள்கிறது இல்லை, போதுமே இல்லை. 3ஆம் வீடு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக 3ஆம் வீடு 7ஆம் வீடு இருக்க சம்மந்தப்பட்டது உங்களுக்கு வந்து 9ஆம் வீடு வந்துடுது. 9ஆம் வீடால் குரு உட்கார்ந்துட்டு அப்புறம் மாறி போயிடுறாரு. அதெல்லாம் இருக்கும்போது அவ்வளோ அழகாக வந்து செயல்படுறது பார்க்கும்போது அது எப்படி அதை மாதிரி பண்ணுறாருன்னு புரியல. ஸோ வியாபாரிகளுக்கு தெரியுதாம் ஏற்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உண்டாகியிருக்கார் வியாபாரிகளுக்கு, அருமையாக இருக்கும். ஆனால் நமக்கு பொருள் நாட்டில் தரித்திரம் வராது, நிறைய சாப்பாடுக்கு வேண்டிய எல்லாம் கிடைக்கும், தங்கும் உடல் வாசல் எல்லாரும் சொந்தமாகும். ஒருத்தர் ஏங்கிய வேணாம், வேலைக்கு லோலோ எங்கேயும் அலைய வேண்டியதில்லை, உள்நாட்டிலே எல்லா அமைப்பிலும் கிடைக்கும். அந்த அமைப்பில் அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் சர்வசாதாரணமாக உங்களுக்கு வேண்டிய இடத்துல வரும், ஒரு பிரச்சனை இல்லை. அரசாங்க உத்தியோகத்தை பொறுத்தவரை கொஞ்சம் எட்டி பார்க்காதீங்க, நல்லது. அதே சமயத்தில் உங்களை பொறுத்தவரை சொந்தமாக துணுண்டு வியாபாரம் பண்ணால் கூட போதும், அழகாக சம்பாதிக்க முடியலாம், டீம் ஒர்க்காக பண்ண முடியும். எதுவுமே உங்களை பொறுத்து செல்ஃப் ஸ்டைல் எம்ப்ளாய்மெண்ட்டு, அதாவது கன்சல்டன்சி அதெல்லாம் செய்யலாம். சின்ன சின்ன ஷோரூமு இதெல்லாம் வச்சுக்கலாம், சின்ன சின்ன ஒர்க் ஷாப்பு மெயின் அதெல்லாம் என்னென்ன உண்டோ சம்பாதிக்கலாம், கவலைப்பட தேவையில்லை. ஒரு 14 மணி நேரம் 12 மணி நேரம் ஒரு லோலோ அலைஞ்சு ஒரு 40,000 50,000 சம்பாதிச்சு குடும்பத்துக்கு போடுறேன்னு சொல்லலாம்னா இது மாதிரி பண்ணுறது நல்லது. அதை வந்து தான் வந்து உங்களுக்கு வந்திருக்கு நாட்டில், இதெல்லாம் பயன்படுத்திக்கணும். அந்த எதுவுமே அரசாங்கத்தை எதிர்பார்க்காது நல்லது, அதையும் சொல்லிவிடுறேன் இப்போ ஒரு. அதனால் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு லெவலில் நிறைய மார்க்கெட் இருக்குது, தாராளமாக போகலாம் சொல்லிட்டு. அதே சமயத்தில் வீட்டில் உறவுகள்லாம் எப்படி இருக்குன்னா பிரமாதமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் வீடு ஒழுங்காக இருந்தனாலே போதும் உறவுகள் நன்னா வரும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய 3ஆம் வீடு செவ்வாய் அழகாக சாத்தியமாக உட்காந்து லாபத்தில் உட்காந்துருக்க ஒரு பிரச்சனையும் இல்லை. சனீஸ்வரர் பூர்வ புண்ணாய் தொடர்பு கொள்கிற ஒரு பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. அந்த மாதிரி அமைப்பில் இதுவரைக்கும் எவ்வளோ வந்துன்னு தெரில எனக்கு. குரு பயிற்சி ஆனால் அப்புறம் கூட ஒரு பிரச்சனை இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும். ஆக குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால தோஷம் அடியோடு போயிடுது. இதுதானே வேணும் நமக்கு வேண்டியது. அப்போ கர்மாக்களில் அனுபவிக்க வேண்டிய கர்மா தான். தோஷம் இருந்ததுன்னா பாவம், அது இல்லை போயிடுது, சரியாக போயிடுது, அவ்வளோதானே. ஸோ இந்த விருத்திகளுக்கு காரணமாக இருக்கிற அமைப்பு தோஷம் நீங்க பெறுகிறது, அருமையான தொழில் நடக்கிறது வேண்டிய வசதி வாய்ப்பு அமைப்புகளில் தோற்றம் உண்டாகிறது.
டீம் ஒர்க் பண்ணுற அளவுக்கு சாதனை ஒரு அமைப்பு சூழ்நிலை உண்டாகிறது. மனசு லேசாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது அனுபவிக்கிறதுக்கு. ஸோ ஆத்மாக்கள் அனுபவிக்கக்கூடிய அளவு உறவுகள் நன்னா கொண்டாடுறது, பகை மறந்துறது, இதெல்லாம் இருக்குல்ல. குழந்தைகள்லாம் விருத்திக்கு வருது. குழந்தையே இல்லை எங்களுக்கு குழந்தை உண்டாகும். திருமணமே ஆகாத திருமணம் கண்டிப்பாக ஆயித்தே ஆகணும். இந்த மாதிரி அமைப்பு தான் சித்திரை மாதத்தில் கொடுத்துருக்கு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.